வணக்கம். இலங்கை செய்திகளிற்காக நான் ஹரிணி. நாடாளுமன்ற தேர்தலில் தபால் மூலம் போடப்படும் வாக்குகளின் எண்ணிக்கை தொடர்பான முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. எண்ணிக்கைக்குள் போவதற்கு முன் முதலில் அதில் ஹைலைட்டான விஷயங்களை பார்க்கலாம். தலைநகர் கொழும்பில் அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தி NPP 80% என மிகப்பெரிய வெற்றியை வாரிக்கொண்டு செல்கிறது. திருகோணமலையில் தமிழரசு கட்சி படு தோல்வியடைந்து வெறும் 11% வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. அங்கு வெற்றியாளர் அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தி தான் ராஜபக்சக்களின் கோட்டை என்று கூறப்பட்டு வந்த ஹம்பாந்தோட்டையில் ராஜபக்சக்களின் பொதுஜன பெரமுன படுதோல்வியடைந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. அவர்களுக்கு கிடைத்த வாக்குகள் வெறும் 6% மட்டுமே. ஹம்பாந்தோட்டவிலும் வெற்றியாளர்கள் அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தி தான் 80% வாக்குகளை பெற்றுள்ளது NPP. இனி இதுவரை கிடைத்த தொகுதிகளின் வாக்கு எண்ணிக்கையை பார்க்கலாம். Colombo மாவட்டம் முதலிடத்தில் திசைக்காட்டி சின்னத்தில் அனுரவின் தேசிய மக்கள் சக்தி NPP 28,475 வாக்குகள். இரண்டாம் இடத்தில் தொலைபேசி சின்னத்தில் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி 2,985 வாக்குகள். மூன்றாவது இடத்தில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் ரணிலின் புதிய ஜனநாயக முன்னணி 1,815 வாக்குகள். நான்காவது இடத்தில் ராஜபக்சகளின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 934 வாக்குகள். மாத்தளை மாவட்டத்தில் முதலிடத்தில் திசைக்காட்டு சின்னத்தில் அனுரவின் தேசிய மக்கள் சக்தி NPP 17,123 வாக்குகள். இரண்டாம் இடத்தில் தொலைபேசி சின்னத்தில் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி 2,201 வாக்குகள். மூன்றாவது இடத்தில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் ரணிலின் புதிய ஜனநாயக முன்னணி 954 வாக்குகள். நான்காவது இடத்தில் ராஜபக்சகளின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 637 வாக்குகள். நுவரெலியா மாவட்டத்தில் முதலிடத்தில் திசைக்காட்டு சின்னத்தில் அனுரவின் தேசிய மக்கள் சக்தி NPP 13,937 வாக்குகள். இரண்டாம் இடத்தில் தொலைபேசி சின்னத்தில் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி 2,477 வாக்குகள். மூன்றாவது இடத்தில் யானை சின்னத்தில் ரணிலின் ஐக்கிய தேசிய கட்சி 1,660 வாக்குகள். நான்காவது இடத்தில் ராஜபக்சகளின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 303 வாக்குகள். நுவரெலியா மாவட்டத்தில் கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயம், நாடு முழுவதிலும் ரணிலின் புதிய ஜனநாயக முன்னணி கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட நுவரெலியா மாவட்டத்தில் பழைய பெயரான ஐக்கிய தேசிய கட்சி யானை சின்னத்தில் போட்டியிடுகிறது. காரணம் ஜீவன் தொண்டமானின் வேண்டுகோள் அது. மலையக மக்களுக்கு நன்கு தெரிந்த சின்னம் யானை என்பதால் பழைய பெயரில் பழைய சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். அப்படி போட்டியிட்டும் யானை சின்னம் மூன்றாவது இடத்தையே பிடித்துள்ளது. அடுத்து திருகோணமலை மாவட்டத்தில் முதலிடத்தில் திசைக்காட்டி சின்னத்தில் அனுரவின் தேசிய மக்கள் சக்தி NPP 9,705 வாக்குகள். இரண்டாம் இடத்தில் தொலைபேசி சின்னத்தில் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி 2,853 வாக்குகள். மூன்றாவது இடத்தில் வீடு சின்னத்தில் இலங்கை தமிழரசு கட்சி 1,749 வாக்குகள். நான்காவது இடத்தில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் ரணிலின் புதிய ஜனநாயக முன்னணி 382 வாக்குகள். அடுத்து பதுளை மாவட்டத்தில் முதலிடத்தில் திசைக்காட்டு சின்னத்தில் அனுரவின் தேசிய மக்கள் சக்தி NPP 33,780 வாக்குகள். இரண்டாம் இடத்தில் தொலைபேசி சின்னத்தில் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி 3,866 வாக்குகள். மூன்றாவது இடத்தில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் ரணிலின் புதிய ஜனநாயக முன்னணி 2,227 வாக்குகள். நான்காவது இடத்தில் மொட்டு சின்னத்தில் ராஜபக்சக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 675 வாக்குகள். அடுத்து மொனராகல மாவட்டத்தில் முதலிடத்தில் திசைக்காட்டி சின்னத்தில் அனுரவின் தேசிய மக்கள் சக்தி NPP 19,686 வாக்குகள். இரண்டாம் இடத்தில் தொலைபேசி சின்னத்தில் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி 3,297 வாக்குகள். மூன்றாவது இடத்தில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் ரணிலின் புதிய ஜனநாயக முன்னணி 833 வாக்குகள். நான்காவது இடத்தில் மொட்டு சின்னத்தில் ராஜபக்சக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 650 வாக்குகள். அடுத்து ஹம்பாந்தோட்டம் மாவட்டத்தில் முதலிடத்தில் திசைக்காட்டு சின்னத்தில் அனுரவின் தேசிய மக்கள் சக்தி NPP 17,326 வாக்குகள். இரண்டாம் இடத்தில் தொலைபேசி சின்னத்தில் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி 1,623 வாக்குகள். மூன்றாவது இடத்தில் மொட்டு சின்னத்தில் ராஜபக்சக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1,293 வாக்குகள். நான்காவது இடத்தில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் ரணிலின் புதிய ஜனநாயக முன்னணி 774 வாக்குகள். இதுவரை முடிவுகள் வெளியாகிய அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் முதலிடத்தில் திசைக்காட்டு சின்னத்தில் அனுரவின் தேசிய மக்கள் சக்தி NPP இருக்கிறது. மொத்தமாக அவர்களுக்கு சராசரியாக 74.82% வாக்குகள் உள்ளன. இரண்டாம் இடத்தில் தொலைபேசி சின்னத்தில் சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி 11.84 வீதத்தில் வாக்குகள். மூன்றாவது இடத்தில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் ரணிலின் புதிய ஜனநாயக முன்னணி 5.18% வாக்குகள். நான்காவது இடத்தில் மொட்டு சின்னத்தில் ராஜபக்சக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3.7% வாக்குகள். கடந்த முறை பெரிய வெற்றி பெற்ற ராஜபக்சக்களின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இம்முறை 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பது மக்கள் மத்தியிலும் ஏற்பட்டுள்ள வெறுப்பை காட்டுகிறது. மேலதிக முடிவுகள் வெளியாகும் போது அடுத்த காணொலியில் பதிவேற்றம் செய்வோம்.